அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் 7ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 22ஆம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, திரையோதசி திதி, வளர்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சிறிதளவு. காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் குரு சுக்கிரன் இரண்டும் இணைந்து பார்வை செய்கிறது. செவ்வாயுடைய பார்வையும் இருக்கிறது, சனி பார்வையும் இருக்கிறது. என்ன சொல்றது, அதாவது பிரியாணி பண்றேன்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு அதுல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு சாம்பாரை உள்ள கலக்கி, அப்புறம் ரசத்தை உள்ள கலக்கி, புளிக்காய்ச்சலை உள்ள கலக்கி, இந்த மாதிரி நிலைமையிலதான் பொதுவாகவே மூன்று ராசிகள் இருக்க போறது. அதாவது எல்லாம் கலந்த கலவையாக இருக்கிற பேர் பச்சடி அப்படின்னு சொல்லுவோம். பச்சடினா ஒரு மிக்சர் மாதிரி தான் இருக்க போகுது. அதனால அதுல ரொம்ப முக்கியமானது தனுசு, மேஷம், Simmam. எதுலையுமே மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்துல ஏற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு இருக்க போகிறது. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் பிரயாணங்கள், மன சஞ்சலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்க போறதுன்னு பார்த்தோம்னா, முதல் துலாம், கும்பம், மிதுனம், யாருக்கெல்லாம் இன்றைய நாள் எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவர்த்தியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினா Kanni, ரிஷபம், Magaram. மேஷ ராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் இன்றைய நாள் பெரிய ஒரு சந்தோஷமும் இருக்கும், ஒரு சின்ன சலசலப்பும் இருக்கும், ஒரு த்ரில் இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. நிறைய பேருக்கு தெய்வ வழிபாடு, ஆன்மீக வாழ்க்கையில ரொம்ப பெரிய நாட்டம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல், அதே மாதிரி மிக முக்கியமான நட்பு, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நாள். ஆனா நல்ல, அதாவது உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும். அதுல சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கொஞ்சம் அகேன்ஸ்டா நடந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு பாசிட்டிவா நடக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. என்ன சொல்றது, திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்தோஷம், திடீரென்று வீட்டுல பெரியவங்களோட நல்ல ஒரு நட்பு, எப்படி மாறுதுன்னே தெரியாது. எல்லாமே திடீர் திடீர்னு மாறக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பாராத நல்ல நபர்களுடைய சந்திப்பு, எதிர்பாராத ஆசீர்வாதம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி, மனநிறைவு, சந்தோஷம், கட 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 கடன்னு உங்களுக்கு என்ன ஓணுமோ அது நடக்கும். நான் இன்றைய நாளை பொறுத்த வரையும் இது ஆகாது, இது சரியில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. பொருளாதாரம் மட்டும் சத்த கவனமா பார்த்துட்டா போறோம், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய, மற்றவர்கள் மூலியமாகவும் நமக்கு சாதகத்தன்மை இருக்கக்கூடிய, அனுசரிப்பு இருக்கக்கூடிய அற்புதமான நாள். பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு மிக முக்கியமான இடமாற்றம், சில பேருக்கு தொழில்ல சின்ன சின்ன சங்கடங்கள் இதெல்லாம் இருக்கும். அதனால என்னதான் பண்ணாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புதிய விஷயங்களை நம்ம எடுத்தும் பண்ணும் பொழுது சின்ன சின்ன தடைகளும் சின்ன சின்ன எதிர்ப்புகளும் இருக்கும். எல்லாத்துலேயுமே இருக்கும். எடுத்தோன்னே என்னாலையும் டக்குன்னு வர முடியாதுல்ல, அந்த எதிர்ப்புகள் இருக்கும். பட் மேனேஜபிளா எப்படியா அதை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனதில் பலவிதமான உறுதித்தன்மை இருக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய நாள். எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களால ஒரு விஷயத்தை டச் பண்ணீங்கன்னா போறது கண்டிப்பா ஜெயிக்கும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. எதிர்பார்க்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருள் சேர்க்கை ஏற்படும். ஒரு சில பேருக்கு ஒரு வேகம் இருக்கும். ஒரு சில பேருக்கு மிக முக்கியமான பயணங்கள் ஆட்டம், ஒரு முக்கியமான அதாவது 10 பேருக்கு ஹெல்ப் பண்றது, சொந்த பந்தங்களுக்கு உதவுறது, தான தர்மங்கள் செய்வது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் நமக்கு இயல்பாகவே நடந்துன்னு இருக்கும்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் அபாரமான ஏற்றத்தையும் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா இந்த நாள் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய நாள். இன்ஃபேக்ட் இந்த நாள் வந்து உங்களுக்கு நிறைய நல்ல மதிப்பு வரும். உங்களை நிறைய பேர் பாராட்டுவாங்க. ஒரு சில பேர் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் வேகமாக செய்ய சொல்லி புஷ் பண்ணுவாங்க. அதாவது கொஞ்சம் ப்ரெஷர் கொடுப்பாங்க. பட் உங்களுக்கு என்ன பிளானிங் இருக்கோ அது கண்டிப்பாக நல்லபடியாக நிறைவேறும். மிகப்பெரிய சந்தோஷத்தையும் அபாரமான திருப்தியையும் காட்டக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வீரராகவ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், பொருள் சேர்க்கை, தன பிராப்தம், எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி, மிக முக்கியமான விஷயங்கள் சாதகமாக நடக்கிறது. எல்லா விஷயத்துக்குமே நல்ல ஒரு ஏற்றத்தையும் பொன்னான வாழ்க்கையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட். இந்த டைம் பீரியட்ல மெதுவாக நல்ல ஒரு பணங்காசு நல்லா சேரும். பொருள் சேர்க்கை அற்புதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சாட்சாத் தெய்வ கட்டாட்சம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். எல்லா விஷயத்தையுமே உங்களால ஈஸியா எடுத்து ஜெயிக்க முடியும். நிறைய பேருக்கு உள்ள உணர்வுகள் பயங்கரமா வேலை செய்யும். ஒரு உள்ள ஒரு வேகம் இருக்கும். இந்த நாள் இது பண்ணிடணும், அது பண்ணிடணும்னு. அதே மாதிரி பழைய வன்மம், பழைய விஷயங்கள்லாம் மனசுக்குள்ள ஓடும். இது பாரு இவங்க எப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு தான் மைண்ட்ல ஓடும். பட் எப்படியா பண்ணி மேனேஜ் பண்ணி முடிச்சிருவீங்க. ஒன்றும் பயக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் நிறைய நடக்கும். ஆன்மீகத்துல பயணங்கள் நிறைய நடக்கும். நம்ம எதிர்பார்க்கறதோட எதிர்பாராத விஷயங்கள் நிறைய நடக்கும். நம்மளால் இது முடியுங்கிற எண்ணம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயத்தையுமே வெளியே சொல்லாமல் நாம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். அபாரமான ஏற்றம், தன்னம்பிக்கை, பொருளாதாரத்துல முன்னேற்றம், என்ன ஓடுமோ அது நடக்கும். நிறைய சந்தோஷத்தையும் பெரிய பொருளாதாரத்தையும் நல்ல வெற்றியும் காணக்கூடிய அற்புதமான நாள். நிறைய லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு தனப்பிராப்தம், பணம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியால் மஞ்சள். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள், சிறு குறு மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த நாள் வேலையில மிக முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்து பண்ண போறீங்க. ஏன்னா ஃபினான்ஸ், ஆடிட்டிங், கிரெடிட் இது சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அபாரமா இருக்கும். உணவு தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக பெண்களுக்கு மிக சிறப்பான நல்ல பலன்கள் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அமோகமான நாள். அதாவது தெய்வம் கூட இருக்குன்னு கண் கூட தெரியக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ஸோ நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். யாரெல்லாம் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய நபர்கள் இந்த நாள் கலசத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. மகாலட்சுமி ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணி வச்சுங்க. சுத்தமாக தொடச்சி ரெடி பண்ணுங்க. 5 சுமங்கலிகளுக்கு இன்னைக்கே சொல்லிடுங்க. பூவு, பொட்டு, பழம், கண்ணாடி வளையல், முடிஞ்சா ஒரு ரவிக்கை பெட்டு, அதாவது பிளவுஸ் பெட்டு, உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் சாரி கூட கொடுக்கலாம். 5 பேர் சுமங்கலிகளுக்கு ஜம்முன்னு சாப்பாடு போட்டு ஃபர்ஸ்ட் விஷயம் தான தர்மங்கள்ல சுமங்கலிகளுக்கு தான தர்மம். அடுத்தது வரலட்சுமி விரதத்துக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட்டு வீடு ஃபுல்லாக சுத்தமாக மொழுகி, அதே மாதிரி இந்த பூஜா ரூம் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மகாலட்சுமி ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணிட்டு வஸ்திர தானம் ஆக்சுவலாக பண்ணுறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது கஜ வஸ்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இருக்கிறதுலேயே ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் அந்த மகாலட்சுமிக்கும் அந்த கலசத்துக்கும் நீங்கள் என்ன போடுறீங்க, ப்ளவுஸ் பிட்டு நிறைய பேர் வைப்பாங்க வஸ்திரம்னா. ஆக்சுவலாக என்ன தெரியுமா, இருக்கிறதுலேயே வந்து the purest form of clothing is basically cotton. So காட்டனில் ஒரு மாலை போட்டு நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் அந்த காட்டனில் டச் பண்ணி போடுறது தான் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் the என்ன சொல்றது மாலை. அது பேர் கஜ வஸ்திரம். ஸோ அந்த கஜ வஸ்திரத்தை இந்த பூஜா சாமான் ஸ்டோர்லலாம் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து மனசார நீங்கள் ப்ளவுஸ் பீஸு கொடுக்குற அந்த ரூபா கூட அதுக்கு ஆகாது. சும்மா ஒரு 20 ரூபா 30 ரூபாக்குள்ள தான் இருக்கும். அதை வாங்கி போட்டாவே உங்களுக்கு, அதாவது நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்கும். மகாலட்சுமி மனசை திருப்தி அடைவா. நைவேத்தியம், அதுக்கப்புறம் பாராயணம், அதுக்கு ஸ்டோரி, அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனை, நல்ல பூ அலங்காரம், யதாசக்தி தான். உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சு நீங்கள் பண்ணலாம், நல்லா இருப்பீங்க. ஸோ இதை கண்டிப்பாக பண்ணுங்க. நம்ம தர்மத்தில் ரொம்ப முக்கியமானது இதுதான். ஸோ வரலட்சுமி விரதம் பெண்களுக்கான பண்டிகை. ஸோ பெண்கள், கன்னியா பெண்கள், சுமங்கலி பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். வாழ்க்கை நல்லா முன்னேற்றத்தை கொடுக்கணும். மகாலட்சுமி கட்டாட்சம் இருக்கணும். வீடு எப்பவுமே சௌபாகியமா ஐஸ்வர்யமா இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிட்டு இது பண்ணுங்க. கண்டிப்பா நல்லா இருக்கும். எல்லாருக்குமே வரலட்சுமி விரத பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து ரோணகுண். ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.